எனக்கு தெரிஞ்ச இந்த திட்டத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருப்பதாக நான் பார்க்கல. அதனால தான் தைரியமாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், இதை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு, நாங்கள் நிறைவேற்றோம். 1958 போட்ட ஒப்பந்தம் அது. 2 ஒப்பந்தம் போட்டோம். நம்ம அந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு கேரள அரசு அவங்க சைட் ஆஃப் ஒப்பந்தத்தை நிறைவேற்றி அதை வந்து தனியாக மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாம 1958 போட்டோம், பயன்படுத்தி இருக்கணும், இத்தனை காலமாக பயன்படுத்தலை. அதனால் எங்களை பொறுத்தவரை ஜூன் 4க்கு பிறகு மோடி ஐயாவை சந்தித்து, ஏன்னா வந்து இது பிக் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், இது கிட்டத்தட்ட டிராஃப்ட் ப்ராஜெக்ட் காஸ்டே வந்து 10,000 கோடி ரூபாய் நோக்கி செல்லும். அதனால் இது பாரத பிரதமரோடு சந்தித்து இந்த பகுதியினுடைய நீலகிரி ஐயா முருகன் அவங்க இருக்கிறாங்க, திருப்பூர் முருகானந்தன் இருக்கிறாங்க, எல்லோரையும் அழைத்து சென்று அமர்ந்து இதற்காக முதல் அப்ரூவல் வாங்கணும், திரும்ப அதை உயிர்ப்பிக்கணும். அதனால தான் 500 நாட்கள் கேட்டிருக்கின்றோம். 100 வாக்குறுதி 500 நாட்கள் என்று இதை உறுதியாக செயல்படுத்தி ஆகணும்னா, இல்லாட்டி நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏசி ரூமில் உட்காந்து இது பண்ண முடியாது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. சூலூரில் கிராம பகுதிக்கு யார் என் கூட பல இடத்துல வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், இன்னும் 5 ஆண்டுகளில் மக்கள் இந்த கிராமத்தில் வாழ முடியாது. காரணம், ஏரி குளக்கூட்டம் எல்லாம் ஃபுல்லாக பத்தி போய் கிடக்குது. இந்த ஆனைமலை நல்லாறு தான் இதற்கு ஒரு தீர்வு. தண்ணியை கொண்டு வந்து 8.5 TMC தண்ணியை கொண்டு வரணும், குளத்தையெல்லாம் நப்பணும். நிலத்தடி நீர் இன்னைக்கு 1000 அடியில் இருக்குது. குறிப்பாக இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், ரொம்ப வறட்சியில் இருக்குது. சீமக்கருவேலா மரம் அதிகமாக இருக்குது. காலையிலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அதனால் 500 நாட்கள் கேட்டிருக்கின்றோம், 100 வாக்குறுதி சொல்லியிருக்கின்றோம், நிறைவேற்றி காட்டுகின்றோம்.
ஆனா ராகுல் காந்தி இங்க வந்தப்போ அந்த சாலை தடுப்புல ஜம்ப் பண்ணி போய் ஸ்வீட் வாங்கினாரு. ஒரு சாலை விதிகளை பின்பற்றாம வந்து.
அது கிளியர் டிராஃபிக் வயலேஷனுங்க அண்ணா, it's clear traffic violation. அண்ணாமலைனா இன்னைக்கு கோயம்புத்தூர் காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க. அண்ணாமலை வடை சாப்பிட்டானா, இப்படி சாப்பிட்டானா, லைட்டு போட்டிருக்கானா. ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சது கிளியர் டிராஃபிக் வயலேஷன். அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸை பின்பற்றணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம், அங்கே போய் வரணும். இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கள் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இப்படி ஏறி குதிச்சு போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது, இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது? ஒரு பக்கம் இளைஞர்களை வீலிங் பண்ணாதீங்க, ஹெல்மெட் போடுங்க, ரேஷாக ஓட்டாதீங்க, நெக்லிஜென்ட்டாக ஓட்டாதீங்கன்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் கிளியராக ஒரு டிராஃபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேடை ஜம்ப் அடிச்சு போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இதே அண்ணாமலைக்கு ஒரு நியாயம், ராகுல் காந்திக்கு ஒரு நியாயமா கோயம்புத்தூர் மாநகரத்தில் இது மக்கள் கேட்குறாங்க. அதனால் நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும். பனிஷ்மெண்ட்டு, ஃபைனு அந்த மாதிரி தாங்க. பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலைநாட்டும் பொழுது மட்டும்தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும்.